நாங்கள் நாங்களும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு கவனிங்க என்னன்னா எனக்கு ஆழமாக தெரியும் என்னை உண்டாக்குன்னு தென் என்னை பட்டினியை பசியமா விட மாட்டேன் பஞ்சத்தில் விட மாட்டேன் குறைவில் விட மாட்டேன் தாழ்ச்சியில் விட மாட்டேன் நான் இந்த கத்தரை நம்பினீங்கன்னா கண்டிப்பாக உங்களையும் போஷிப்பேன் ஆமாம் இது வந்து இருக்கிற நிலமையில் இல்லாத நிலமையில இருக்கிறத வச்சு போஷிக்கிறது புரியுதுங்க நான் என்ன சொல்றேங்க அவங்களுக்கு இருந்தது கொஞ்சம் தான் அந்த கொஞ்சமும் ஆகாத அளவுக்கு நல்லா போஷித்து சாப்பிட்டாங்க அந்த குடும்பமா எலியா அந்த ப அந்த விதவினுடைய பையன் விதவை நான் நினைக்கிறேன் விதவினுடைய வீட்டார்னு வேற போட்டுக்குது அவங்களும் சேர்ந்து சாப்பிட்டுருப்பாங்க போல அப்போ இல்லாத நிலைமையிலும் கர்த்தர் போஷிக்கிறாரு அதுக்கும் மேல இதுதான் முக்கியமானது மிதமிஞ்சு செழிப்பு வேணும் போன வாரம் நல்ல சரியான ஒரு காரியத்தை சொல்லணும் உங்க உங்க மனசுல கர்த்தர் மட்டும் தான் இருக்கணும் கர்த்தர் நினப்பு மட்டும் தான் இருக்கணும் மற்ற தேவைங்களுடைய நினப்பு இருக்கவே கூடாது அததான் கர்த்தர் விரும்புறாரு புரியுதுங்களா மற்ற தேவைகளுடைய நினைப்பு இருந்தா கர்த்தருக்கு அங்கே மகிமை கிடையாது நம்மளுடைய வாழ்க்கை மகிமையா இருக்காது என்ன இருக்கணும் கர்த்தர் நெனப்பு மட்டும் தான் கர்த்தரை மட்டும் துதிச்சின்னு ஆராதிச்சுன்னு அவருக்கு அவருக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்தின்னு அவரை மகிமைப்படுத்தினே இருக்கணும் நம்ம எண்ணங்களும் இசையமோ நம்மளுடைய யோசனைகளும் நம்மளுடைய கற்பனைகளும் நம்மளுடைய